வணக்கம். டான் தமிழொலியின் பிரதான செய்திகளுடன் இணைந்திருக்கின்றோம். முதலில் உள்நாட்டுச் செய்திகள். புதிய அரசாங்கத்துக்கு அதிகபட்ச ஆதரவை வழங்க தயார் என சஜித் ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைவர் தெரிவித்துள்ளார். பிரதான எதிர்க்கட்சியான ஐக்கிய மக்கள் சக்தி நாடாளுமன்றத்துக்கு உள்ளேயும் வெளியேயும் ஜனநாயகத்தின் அடிப்படையிலான மக்களின் அனைத்து உரிமைகளையும் பாதுகாக்கும், சமூக நீதியை பாதுகாக்கும் நல்லாட்சிக்காக புதிய அரசாங்கத்துக்கு அதிகபட்ச ஆதரவை வழங்க தயாராக உள்ளது என அக்கட்சியின் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். நாட்டு மக்கள் எதிர்பார்க்கும் நல்லாட்சிக்கு தேவையான பலமும் மக்களின் கனவுகள் நனவாகும் ஆற்றலும் தற்போதைய அரசாங்கத்துக்கு குறைவில்லாமல் கிட்டியுள்ளதாகவும் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். அவர் வெளியிட்டுள்ள விசேட அறிக்கையில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வளமான நாடு அழகான வாழ்க்கை என்ற தேசிய மக்கள் சக்தியின் தேர்தல் விஞ்ஞாபனத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளவாறு நாட்டு மக்களின் அபிலாசைகளை கட்டியெழுப்பும் இயலுமை தேசிய மக்கள் சக்திக்கு உதயமாக வேண்டும் என தாம் பிரார்த்திப்பதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இன ஐக்கியத்துடன் யாழ்ப்பாணம் கிளிநொச்சி மாவட்டங்களை கட்டியெழுப்புவோம் என யாழ் மாவட்டத்திலிருந்து தேசிய மக்கள் சக்தி சார்பில் நாடாளுமன்றத்துக்கு தெரிவான கருணாநாதன் இளங்குமரன் தெரிவித்துள்ளார். மக்களின் உணர்வுகளை மதித்து மக்களின் தேவைகளை உணர்ந்து இன ஐக்கியத்துடன் எளிமையாக அவர்களுக்கு சேவை செய்ய உள்ளதாக யாழ் மாவட்டத்திலிருந்து தேசிய மக்கள் சக்தி சார்பிலே நாடாளுமன்றத்துக்கு தெரிவான கருணாநாதன் இளங்குமரன் தெரிவித்துள்ளார். தேசிய மக்கள் சக்தியின் யாழ்ப்பாண அலுவலகத்தில் நேற்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் அவர் இவ்வாறு தெரிவித்தார். ஐந்து மாவட்டங்களுக்கு விடுக்கப்பட்ட மண் சரிவு அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. மழையுடனான காலநிலை காரணமாக ஐந்து மாவட்டங்களுக்கு நேற்று விடுக்கப்பட்டிருந்த மண் சரிவு அபாய எச்சரிக்கை இன்று பிற்பகல் நான்கு மணி வரை நீடிக்கப்பட்டுள்ளதாக தேசிய கட்டிட ஆராய்ச்சி நிறுவனம் தெரிவித்துள்ளது. மாத்தளை, கேகாலை, குருநாகல், கம்பஹா மற்றும் மாத்தறை ஆகிய மாவட்டங்களுக்கே இவ்வாறு மண் சரிவு அபாய எச்சரிக்கை நீடிக்கப்பட்டுள்ளது. நாட்டின் பல பகுதிகளில் இன்று மாலை இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. மேல், மத்திய, சப்ரகமுவ, தென், ஊவா மற்றும் வடமேல் மாகாணங்களில் மாலையில் அல்லது இரவில் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. அதே நேரம் மேல், சப்ரகமுவ மற்றும் மத்திய மாகாணங்களில் சில இடங்களில் எழுபத்தைந்து மில்லிமீட்டர் அளவில் பலத்த மழை பெய்யக்கூடும் எனவும் வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இடியுடன் கூடிய மழையின் போது தற்காலிகமாக பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது.
நாடாளுமன்ற உறுப்பினர்களின் பெயர்கள் அடங்கிய விசேட வர்த்தமானி வெளியிடப்பட்டுள்ளது. நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றி பெற்ற நாடாளுமன்ற உறுப்பினர்களின் பெயர்கள் அடங்கிய விசேட வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டுள்ளது. பத்தாவது நாடாளுமன்றத்துக்கு புதிதாக தெரிவு செய்யப்பட்டுள்ள நூற்று தொன்னூற்றாறு உறுப்பினர்களின் பெயர்கள் அடங்கிய விசேட வர்த்தமானியை வெளியிடப்பட்டுள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தோராம் ஆண்டின் முதலாம் இலக்க நாடாளுமன்ற தேர்தல்கள் சட்டத்துக்கு அமைய இந்த அதிவிசேட வர்த்தமானி அறிவித்தல் தேர்தல் ஆணைக்குழுவினால் வெளியிடப்பட்டுள்ளது. இதேவேளை தங்களது கட்சியின் சார்பில் தேசிய பட்டியல் ஊடாக நாடாளுமன்றத்துக்கு தெரிவு செய்யப்பட உள்ள உறுப்பினர்களின் பெயர்களை கட்சிகள் அறிவிக்க வேண்டும் எனவும் தேர்தல்கள் ஆணைக்குழு குறிப்பிட்டுள்ளது. இந்த அறிவிப்பு வெளிவந்த பின்னர் இருபத்தி ஒன்பது தேசிய பட்டியல் உறுப்பினர்களின் பெயர்கள் அடங்கிய வர்த்தமானி தேர்தல் ஆணைக்குழுவினால் வெளியிடப்படும் என அதிகாரிகள் குறிப்பிட்டுள்ளனர். இதேவேளை புதிய அரசாங்கத்தின் அமைச்சரவை எதிர்வரும் திங்கட்கிழமை நியமிக்கப்பட உள்ளதுடன் இருபத்தைந்து பேருக்கும் குறைவான அமைச்சரவை ஒன்றை நியமிக்க எதிர்பார்க்கப்படுகின்றது. இலங்கைக்கு கடன் வழங்க ஆசிய அபிவிருத்தி வங்கி இணக்கம் வெளியிட்டுள்ளது. இலங்கைக்கு ஐம்பது மில்லியன் டாலர் கடன் உதவி வழங்க ஆசிய அபிவிருத்தி வங்கி இணக்கம் வெளியிட்டுள்ளது. இலங்கையில் சோலார் பேனல் திட்டத்தை செயல்படுத்துவதற்காக இந்த கடன் உதவி வழங்கப்பட உள்ளது. இந்த திட்டத்துக்காக இலங்கையில் உள்ள பத்து நிதி நிறுவனங்களுடன் இணைந்து குறைந்த வட்டியில் கடன் வழங்க திட்டமிடப்பட்டுள்ளது. நாடாளுமன்ற தேர்தலுக்காக சொந்த இடங்களுக்கு சென்ற மக்கள் மீண்டும் கொழும்பு திரும்புவதற்கான விசேட பேருந்து சேவைகள் இடம்பெறுவதாக இலங்கை போக்குவரத்து சபை தலைவர் ரமல் ஸ்ரீவர்த்தன தெரிவித்துள்ளார். நாடாளுமன்ற தேர்தலில் வாக்களிப்பதற்காக சொந்த இடங்களுக்கு சென்ற மக்கள் மீண்டும் கொழும்பு திரும்புவதற்காக மேலதிக பேருந்துகள் சேவையில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாக இலங்கை போக்குவரத்து சபை தலைவர் ரமல் ஸ்ரீவர்த்தன தெரிவித்துள்ளார். இந்த விசேட பேருந்து சேவைகள் நாளை வரை முன்னெடுக்கப்படுகின்றது. அதிகளவான மக்கள் சென்ற பகுதிகளுக்கு கொழும்பில் இருந்து மேலதிக பேருந்துகள் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளன. இவ்வாறு ஹட்டன், கண்டி, பதுளை, அனுராதபுரம், பொலன்னறுவை, காலி ஆகிய மாத்தறை ஆகிய பகுதிகளுக்கான போக்குவரத்து சேவை முன்னெடுக்கப்படுகின்றது. இதனை இலங்கை போக்குவரத்து சபை தலைவர் ரமல் ஸ்ரீவர்த்தன குறிப்பிட்டுள்ளார். அரசாங்கத்தின் சிறந்த திட்டங்களுக்கு ஆதரவளிக்க தயார் என நாடாளுமன்றத்துக்கு தெரிவான இம்ரான் மஹ்ரூப் தெரிவித்துள்ளார். அரசாங்கத்தின் சிறந்த திட்டங்களுக்கு ஆதரவளிக்க தயார் என ஐக்கிய மக்கள் சக்தி சார்பில் திருகோணமலை மாவட்டத்தில் தெரிவான இம்ரான் மஹ்ரூப் தெரிவித்துள்ளார். தோப்பூரில் நடைபெற்ற வரவேற்பு நிகழ்வில் உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டார்.
ஒரு கட்சி நூற்றி ஐம்பத்தி ஒன்பது ஆசனங்களை பெறுவது என்பது எப்படியாகப்பட்ட மாற்றத்தை மக்கள் விரும்புகின்றார்கள் என்பது மிக தெளிவாக விளங்குகின்ற ஒரு விடயமாக காணப்படுகின்றது. குறிப்பாக இந்த நாட்டிலே ஊழலற்ற அரசியலை உருவாக்க வேண்டும், அதை போன்ற ஒரு தூய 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 அரசியலை உருவாக்க வேண்டும், சிறந்த ஒரு அரசியலை உருவாக்க வேண்டும் என்ற அடிப்படையிலே மக்கள் விரும்பி இன்று ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி இன்று இந்த அரசாங்கத்துக்கு பெரும்பான்மையான பாராளுமன்ற உறுப்பினர்களை அனுப்பியிருக்கின்ற இந்த தருணத்திலே நாங்களும் எதிர்பார்க்கின்றோம், இந்த பாராளுமன்றம் ஒரு சிறந்த பாராளுமன்றமாக, மக்களுடைய பிரச்சனைகளை தீர்க்கின்ற பாராளுமன்றமாக, மக்களை கவனிக்கின்ற, அதே போன்று நாட்டு மக்களுடைய பிரச்சனைகளுக்கு உடன் தீர்வு வழங்குகின்ற பாராளுமன்றமாகவும், அதே போன்று நாட்டிலே ஊழலற்ற ஒரு நீதியான நேர்மையான அரசியலை கொண்டு செல்லுகின்ற ஒரு அரசாங்கமாகவும் இருக்க வேண்டும் என்பது எங்களுடைய எதிர்பார்ப்பாக காணப்படுகின்றது. ஆகையால் இன்று நாங்கள் பார்க்கின்ற பொழுது இந்த அரசியலிலே ஜாம்பவான்களாக விளங்கியவர்கள், ஊழல்வாதிகளாக மக்களினால் சொல்லப்பட்டவர்கள், இதுவரைக்கும் லஞ்ச ஊழல் ஆணைக்குழுக்கே சென்ற உறுப்பினர்கள் எல்லோரும் இன்று மக்களால் ஒதுக்கப்பட்டிருக்கின்றார்கள் என்பது தெளிவாக விளங்குகின்ற ஒரு விடயம். அந்த அடிப்படையிலே சில சிறந்த பாராளுமன்ற உறுப்பினர்களும் இந்த அலையின் மூலமாக தோல்வியை ஏற்றிருக்கின்றார்கள். ஆனாலும் மக்கள் விரும்புகின்ற ஒரு சிறந்த அரசாங்கமாக அமைய வேண்டும் என்பது எங்களுடைய எதிர்பார்ப்பாக காணப்பட்டாலும், இன்று நாங்கள் எதிர்க்கட்சியிலே சிலர் குறிப்பிட்ட சில பாராளுமன்ற உறுப்பினர்கள் நாங்கள் இருந்தாலும் அரசாங்கத்தினால் கொண்டு வருகின்ற நல்ல விடயங்களுக்கு எங்களால் ஏழுமான முழு ஒத்துழைப்பையும் வழங்குவதற்கு நாங்கள் தயாராக இருக்கின்றோம். அந்த அடிப்படையிலே ஒரு சிறந்த எதிர்க்கட்சியாக எங்களுடைய செயற்பாடுகளையும் எங்களுடைய கடமைகளும் எங்கள் எதிர்க்கட்சியிலே இருங்கள் என்று எங்களுக்கு அளித்த அந்த வாக்குகளை நாங்கள் நியாயமான முறையிலே எதிர்காலத்திலே பேணி அவற்றை சிறந்த முறையிலே நாங்கள் முன்னெடுத்து செல்வோம். ஆகையால் ஒரு ஒரு திறன்மிக்க ஒரு சிறந்த எதிர்க்கட்சியாகவும் நாங்கள் இருப்போம் என்ற ஒரு விடயத்தையும் இந்த இடத்திலே நாங்கள் ஆணித்தரமாக கூறிக்கொள்கின்றோம்.
வவுனியா தாண்டிக்குளம் குளப்பகுதியில் மனித கழிவுகளை வீசுவதற்கு சென்ற நபர் போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளார். வவுனியா தாண்டிக்குளம் குளப்பகுதியில் மனித கழிவுகளை வீசுவதற்கு சென்ற நபர் நேற்று மாலை இளைஞர்களால் பிடிக்கப்பட்டு போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளார். நபர் ஒருவர் துவிச்சக்கர வண்டி ஒன்றில் மலச்சாலையில் சடலங்களில் இருந்து அகற்றப்படுகின்ற மனித கழிவு பொதியுடன் தாண்டிக்குளம் குளப்பகுதிக்கு சென்றுள்ளார். இதனை அவதானித்த இளைஞர்கள் சிலர் அவரை பிடித்து வைத்ததுடன் அந்த பகுதி கமக்கார் அமைப்புக்கு தகவல் வழங்கியிருந்தனர். சம்பவ இடத்துக்கு விரைந்த கமக்கார் அமைப்பினர் மற்றும் பொதுமக்கள் குறித்த விடயம் தொடர்பாக வவுனியா போலீசார் மற்றும் சுகாதார பிரிவுக்கு தகவல் வழங்கியிருந்தனர். அதனையடுத்து சம்பவ இடத்துக்கு விரைந்த போலீசார் குறித்த நபரை கைது செய்து வாகனத்தில் ஏற்றி போலீஸ் நிலையத்துக்கு அழைத்து சென்றனர். இதற்கு மறுப்பு தெரிவித்த பொதுமக்கள் மற்றும் இளைஞர்கள் மலைச்சாலை உரிமையாளர் வரும் வரை வாகனத்தை நகரவிட மாட்டோம் என போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனால் குழப்ப நிலை ஏற்பட்டது. அதன் காரணமாக சம்பவ இடத்துக்கு சென்ற வவுனியா தலைமை போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி நீதியான விசாரணை நடாத்தி சந்தேக நபரை நீதிமன்றில் முன்னிலைப்படுத்துவதாக பொதுமக்களுக்கு உறுதியளித்தார். அதனை அடுத்து அந்த பகுதியில் இருந்து பொதுமக்கள் அகன்று சென்றனர். இதேவேளை குறித்த கழிவுகளை வவுனியா கண்டிவீதி கண்மையில் உள்ள மலைச்சாலை ஒன்றிலிருந்து எடுத்து வந்ததாக அதனை கொண்டு வந்த நபர் தெரிவித்ததாக அங்கு நின்ற மக்கள் குறிப்பிட்டனர். இவ்வாறு கைது செய்யப்பட்ட நபர் கொண்டு சென்ற கழிவுப் பொதியுடன் போலீஸ் நிலையத்துக்கு அழைத்து செல்லப்பட்டார்.
இத்துடன் இந்த செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்து நமது நிகழ்ச்சியுடன் இணைந்திருங்கள். வணக்கம்.